வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்குங்க 15 சென்ட்டு 20 சென்ட்டுன்னு சொல்லி பிரித்த பண்ணை நிலம் உங்களுக்கு காட்ட போகிறேன். கரெக்டாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து மாணிக்கா ரோட்டில் வடக்கு வந்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நடுவேலம்பாளையங்க. அங்கேருந்து திருப்பூர் ஒரு கட் ரோட்டு மேலே, கட் ரோட்லேருந்து உள்ள 30 அடி இடத்துல இருக்குங்க சைட்டு. உங்களுக்கு 63 வேலம்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் மேற்கு வந்தோம்னாங்க நடுவேலம்பாளையங்க. அங்கே தான் இந்த சைட்டு இருக்குங்க. இந்த கட் ரோடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஒரு கட் ரோடுங்க. நடுவேலம்பாளையத்துலேருந்து திருப்பூர் போகிற கட் ரோடு, பஸ் ரோடு தான் கட் ரோடு, உள்ளே போகிற ரோடுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 30 அடி மண் தடம் வடக்கு போகும் உங்களுக்கு. இந்த வடக்கு போகிற மண் தடத்தில் தான் உங்களுக்கு நான் சைட்டு காட்ட போகிறேன். ஃபார்ம் லேண்டாக பிரிச்சிருக்காங்க. 15 சென்ட்டு, 20 சென்ட்டு, 25 சென்ட்டாக பிரிச்சிருக்காங்க. வடக்கு பார்த்து சைட்டு தான் உள்ள 30 அடி தடம் மட்டும் பிரிச்சிருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்துட்டு கரெக்டாக ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ரேஞ்சில் ஒரு நடந்து வர தூரம் தான், ஒரு அரை கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. அங்கேருந்து உள்ள இது எல்லாமே உள்ளே வர தடமெல்லாம் பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் பண்ணிக்கிறாங்க. இது வரைக்கும் கரண்ட்டு, பஞ்சாயத்து தண்ணி எல்லாமே வருது உங்களுக்கு. உள்ள கரண்ட்டு வசதி எல்லாம் இருக்குங்க. இந்த பக்கத்து வீடு வரைக்கும் தண்ணி எல்லாம் பஞ்சாயத்து தண்ணி எல்லாமே இருக்குது. பஞ்சாயத்துக்கு இந்த தடையை ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிறாங்க. பாருங்க, இந்த சைட்டு தான் எல்லாமே பிரிச்சிருக்கு, ஃபார்ம் லேண்டாக பிரிச்சிருக்காங்க. சுற்றி வரமே ஏரியா சூப்பராக இருக்குங்க. செம்மண் பூமி உங்களுக்கு. சுற்றி வரமே தென்னந்தோப்பு ஏரியா தெளிவாக இருக்குங்க. பக்கத்தில் புதுசாக சைட் பாருங்க, இந்த கம்பி வேலியெல்லாம் புதுசாக சைட் போட்டுக்கிறாங்க. ஒரு சென்ட்டு 2.75 லட்ச ரூபாங்க. டிடிசி வாங்கி 2.75 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டுக்கிற சைட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 1,30,000 ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான், நேரில் பார்த்து பேசிக்கலாங்க அவர்கிட்ட. உள்ள 30 அடி தடம் விட்டுருக்காங்க. அங்கேருந்து வர்ற தடம் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து வர்ற தடம் 25 அடி தடம் உங்களுக்கு. அது பஞ்சாயத்து கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த 30 அடி தடம் பஞ்சாயத்து கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த சைட் வரைக்குமே கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை எல்லாமே நடந்துட்டு வந்துட்டுருக்குங்க. பக்கத்தில் உங்களுக்கு வீடு பண்ணை நிலத்தில் வீடு கட்டி நல்லா சுற்றி வர நல்லா மரங்க வச்சு அழகாக பண்ணுறதுக்கு ஏரியா நல்ல ஏரியாங்க இது உங்களுக்கு. எந்த சவுண்டும் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு ஏரியா பார்க்குறக்கு. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏரியா தான் உங்களுக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட் 2.75 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு அதில் ஒரு பங்கு தான், 3ல் ஒரு பங்கு அந்த விலை சொல்கிறாங்க. 1,30,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகர்சபிள் தான் விலை. உங்களுக்கு கரெக்டான ரேட்டு இங்கே இருக்கிற மார்க்கெட் ரேட்டு கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாங்க. எந்த தப்பும் இல்லைங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. நல்ல சைட்டு தான், கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. விசாரித்து பார்த்து தான் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் மொட்டை வந்து விசாரித்து பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. செம்மண் பூமிங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் கூப்பிடுங்க. அந்த சைட்டு நேரில் காட்டுறேன் நான். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. இந்த என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விசாரித்து பார்த்து நல்ல வீடியோஸ் தான் எடுத்து போடுவேன். நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.